மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும்.
<laughs> மறவாதே என்றும். வெறும் இரண்டே வரியில வாழ்வின் ஆழத்தை கடவுள் சொல்லிட்டார். ஆனால் அடிக்கடி நம்ம அதை மறந்துடுறோம்ல. இதை நமக்கு நினைவூட்டுற தவக்காலமும் இதோ தொடங்கியாச்சு. அதை அர்த்தமுள்ள வகையில் மாற்ற மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ளே எவ்வளோ நல்லது பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஃப்ரம் this Lent season நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அண்ட் மறந்துடாதீங்க, நமக்கு ரொம்பலாம் டைம் இல்லை, இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். மண்ணில் தொடங்கி மண்ணில் முடியிற அந்த வாழ்க்கையில் மண்ணு கூட கடைசியில் உனக்கு சொந்தம் இல்லைன்னு. ஒருவர் தன்னலம் நாடக்கூடாது, மாறாக பிறர் நலமே நாட வேண்டும். 1 கொரிந்தியர் 11:24. நண்பா, ஒரு விஷயத்த உனக்காக செஞ்சுப்பார், மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவே மற்றவங்களுக்காக செஞ்சுப்பார், திருப்தியை கொடுக்கும். பிறருக்கான வாழ்க்கையாக வாழ ட்ரை பண்ணுவோம். வாழ்க்கை அழகானதாய் மாறி உங்கள் நலன் காக்கப்படும். In the name of Jesus. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் சொன்னார். மார்க் 1:15. இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி வேணா போயிருந்திருக்கட்டும், ஆனால் இனிமே மாறப்போகிறோம். இறைவார்த்தையவே கேட்டு அதை பேசி அதன்படியே நடந்துக்க போகிறோம். அண்ட் மறந்துடாத, டைம் is kicking. இப்போ இல்லைன்னா எப்போ? <laughs> Praise the Lord. இறைவார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், அதன்படி நடக்கவும் செய்யுங்கள். யாக்கோபுக்கு எழுதிய திருமுகம் 3:22. சர்ச்சில் பைபிள் ரீட் பண்ணுறாங்க, அதை நான் கேட்குறேன், நான் நல்லவனா? அது இல்லை நண்பா, கடவுள் எதிர்பார்க்கறது அதன்படி நடக்கணும்னு. சொல்கிறது ஈஸி, ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம்தான். பட் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவார்த்தைப்படி நடந்து பார்ப்போம், வாழ்க்கை அவ்வளோ அழகாக மாறும். Praise the Lord. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாயிற்று. மார்க் 12:10. சி, நீ யூஸ்லெஸ்ன்னு உன்னை சுற்றி இருக்கவங்க சொன்னாலோ இல்லை அது உனக்கே தோணினாலோ அதை நம்பாது. கடவுள் நம்ம எல்லாரையும் ஒரு பர்பஸ்க்கு தான் அனுப்பியிருப்பார். No one is useless in the eyes of God. உன்னோட பர்பஸ் ரொம்ப உயர்ந்தது. ஹேமன். இழந்தது அனைத்தையும் தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். லூக்கா 19:10. வாழ்க்கையில் அனுதினம் நம்ம எதையாச்சும் இழந்துக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்கு கடவுள் நமக்கு கொடுக்குற பதில், அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, நான் தேடி கொடுக்குறேன்னு. அண்ட் இப்போ சொல்லு நண்பா, நம்ம தேட வேண்டியது அந்த இழந்த பொருளையா இல்லை அதை கண்டுபிடிச்சி கொடுக்க போகிறவரையா? Surely you are going to get everything more than you loss in the name of Jesus.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும். மறவாதே, மறவாதே மனிதனே.